அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்நாளிலும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கின்றேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இன்று நமக்கு தர இருக்கிற கர்த்தர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கிறதற்கு முன்னால் நாம் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அன்பு ஆண்டவரே, அருமையான பிதாவே, ஸ்தோத்திரப்பா. ஆமென். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வரும்போதெல்லாம் எங்களுக்கு சமீபமாக இருக்கிறீர், மத்தியில் எழுந்தருளுகிறீர். நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, உம்முடைய திருமறையிலிருந்து நீர் தருகிற வார்த்தைகளை சொல்லும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தாவே, துதிக்கிறோம். ஆதிவனே இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்லும்படி அவர் எனக்கு கல்விமானுடைய நாவை தந்தார் என்று பக்தன் சொன்னது போல, அப்படி போல கர்த்தாவே சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை கர்த்தாவே துதிக்கிறையா வெளிப்படுத்துகிற தேவன் நீராக இருக்கிறபடினாலும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, அனுப்புகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருக்கிறபடினால் மக்களுடைய உள்ளங்களிலே பயன்படட்டும், பதியட்டும், பயன்படட்டும். ஆசீர்வதியும் கிருபையாயிரும் ஏற்றுக்கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை என்னவென்றால், அதாவது இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அல்லது தேவ ஆசீர்வாதத்தை பெற்றவர்களுக்கு பெறப்போகிறவர்களுக்கு சோதனைகள் உண்டு. என்றால் சாத்தான் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது, தேவனுடைய பிள்ளைகள் மேன்மை அடைந்து விடக்கூடாது என்ற பொறாமை எரிச்சல் உடையவனாக இருக்கிறபடியினால் அவர்களுக்கு சோதனைகளை கொண்டு வர அவன் எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கிறான், சுற்றி கொண்டே இருக்கிறான், உலகம் முழுவதும் சுற்றி கொண்டே இருக்கிறான் என்று வேதம், சத்திய வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. ஆனபடினால இங்கே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பின் வேலை நிறைவேறக்கூடிய வேளை வரும்போது அவரை அதாவது மரணாக்கிற்குள்ளாக தீர்ப்பதற்காக மற்ற எதிராளிகளும் சுசமாய், அதாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதனும் கூட அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வருகிறது இயேசு அறிந்திருந்தார். ஆனால் அவருடைய சீஷர்கள் அதை அறியவில்லை, அவர்களுக்கு அது மறைவாக இருந்தது. ஆனபடினால் ஆண்டவராகிய தேவன் சொன்னார், சோதனை இருக்கிறது, ஆனபடினால் அந்த சோதனைக்கு நீங்கள் அதற்கு உட்படாமல் இருக்க ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த சோதனை உங்களுக்கு தெரியாது, அது வர இருக்கிறது. அந்த சோதனை உங்களுக்கு வராமல் இருக்க, அதாவது அவர் அந்த வேளைக்குள்ளாக நடத்தப்படுகிறார். பிதாவின் சுத்தம் அதுவாக இருக்கிறது. உங்களுக்கு அந்த சோதனை வராமல் இருப்பதற்கு, அந்த சோதனைக்குள்ளே அகப்பட்டுக் கொள்ளாமல் இருப்பதற்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இன்று நாம் அவர்களை கவனிப்போம். மார்க் 14ஆம் அதிகாரம் 38வது வாக்கியத்தை நான் இப்போ வாசிக்கலாம். வாசிப்போம்.
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து, கண்ணை விழித்தல்ல, ஆத்துமாவிலே விழிப்போடு இருந்து அந்த சோதனைக்கு உள்ளே அகப்படாமல் இருக்க ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அது அவர்களுக்கு விளங்கவில்லை, முடியவும் இல்லை. தேவனுக்கு மகிமை. அவர் 3 விசை அப்படியே அதாவது எதிர்பார்த்தார், அவர்கள் அதை செய்ய முடியவில்லை. ஆனால் அவர் என்ன செய்தார்? கல்லறி தூரத்தில் போய் அந்த சோதனை, அந்த சூழலுக்குள் பிதாவின் சுத்தத்தை நிறைவேற்ற வேண்டும், அதில் தோல்வி ஏற்படக்கூடாது என்பதை எண்ணி அவர் ஜெபம் பண்ணினார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய சீடர்களுக்கும் சொன்னார், ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபம் பண்ணக்கூடாதா என்று சொன்னார். இன்றும் ஆண்டவராகிய தேவனுக்கு பிரியமாய் வாழுகிற, ஜீவிக்கிற அல்லது தேவ ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக சோதனைக்காரன் எழும்பி நிற்கிறான். ஆனால் அது மனிதர்களுக்கு தெரியாது, கர்த்தருடைய பிள்ளைகளும் அது அறியாமல் இருக்கிறார்கள். சோதனைக்குள்ளே அகப்பட்ட பிறகு அதனால் உண்டான பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனபடினால் அதாவது நாம் என்ன செய்யணும்? எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று திருமறை நமக்கு வழிகாட்டுகிறது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடினால அந்த சோதனைக்கு உட்படாமல் இருக்க ஜெபம் பண்ண வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது யாக்கோபு தன்னுடைய அண்ணனுக்கு முந்தி தகப்பனிடத்தில் அதாவது சென்று ஆசீர்வாதத்தை வாங்கிவிட்டு போய்விட்டார். இதை அறிந்த அவருடைய அண்ணன் ஏசா என்ன பண்ணினார் என்றால், அவன் முதல் ஒரு விசை என்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்து விட்டான். இப்பொழுதும் என்னுடைய தகப்பன் எனக்கு சொல்லியிருந்தார், நீ நல்ல ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்து கொண்டு வந்து எனக்கு கொடு, நான் சாப்பிட்டு விட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி நான் அந்த காரியத்தை செய்யும் முன்னாலே இவன் அதை பெற்றுவிட்டு போய்விட்டானே என்று எண்ணி அதாவது அவன் எரிச்சல்லே இருந்தான் என்று நாம் காணுகின்றோம். யாக்கோபு அதாவது யாக்கோபு குறவ அண்ணன் இப்படி இருக்கிறார் என்று பெற்றோர்கள் தெரிந்த போது அவர்கள் அதாவது இருவரும் அம்மா தகப்பனும் தாயும் சேர்ந்து அவர் மாமன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். அங்கே போய் 20 ஆண்டு காலமாக அவர் இருந்து அநேக ஆசீர்வாதங்களை அவர் சம்பாதித்தார். சம்பாதித்துக் கொண்டு இப்பொழுது அவர் திரும்பி வருகின்றார், தகப்பனுடைய வீட்டிற்கு வருகிறார். அன்பானவர்களே கவனியுங்கள். அதாவது இப்போ யாக்கோபு கர்த்தர் பேசுகிறார், தரிசனம் கொடுக்கிறார், எல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு காரியம் பாருங்க, தகப்பனிடத்தில் பொய் சொல்லி விட்டு போனார் அல்லவா, அதை கர்த்தர் மனதில் வைத்தே இருக்கிறார் என்று நாம் பின்னாலே பார்க்க போகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படியே அதாவது அவர் ஊர் பக்கம் மாமனுடைய வீட்டை விட்டு விட்டு புறப்பட்டு பெரிய பரிவாரத்தோடு வருகின்றார். வந்து ஊர் பக்கத்தில் வரும்போது அண்ணனுடைய ஞாபகம் வந்தது. அதாவது அவர் கோபமாக இருக்கிறாரா, எப்படி இருக்கிறார் என்று அறிய ஆட்களை அனுப்பினார். ஆட்கள் போய் அங்கே இப்படி சொன்னார்கள், உங்களுடைய தம்பி வருகிறார், சுகமாக வருகிறார், பெரிய பரிவாரத்தோடு வருகிறார் என்று அவரிடத்தில் சொன்னபோது அவன் சொன்ன வார்த்தை என்ன என்றால், வருகிறானா, நான் காலையிலே 400 பேரோடு அவனை சந்திக்க வருகிறேன் என்று போய் சொல்லிவிடுங்க என்றபோது யாக்கோபுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அதாவது அவன் காலையில் வந்தால் அவ்வளவு சூறையாடி விடுவான், ஒரு சுனாமியை போல அவ்வளவு சுருட்டி அழித்து போடுவான் என்று அறிந்து, என்பதில் யாரிடத்தில் போவது? பெரிய மனிதனை தேடி போகவா, தலைவரை தேடி போகவா, அவரை தேடி போகவா? ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த நேரத்தில் தான் அவனுக்கு என்ன பண்ணினான் என்றால், கடவுளிடத்தில் போவேன் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கிவிட்டு அவன் ஒரு மனதோடு, அதாவது தேவ சமூகத்தில் இரவில் இருந்து முழு இரவும் அவன் ஜெபம் பண்ணினார். தேவனுக்கு மகிமை. விடிந்து விட்டால் சோதனை வந்துவிடும், அத்தனையும் அழித்து கொண்டு போய்விடுவான் என்று அறிந்த யாக்கோபு கையாண்ட முறை என்ன என்றால் ஜெபம் பண்ணினார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனபடினால அந்த சோதனை நம்மை மேற்கொள்ளாமல் இருக்கணும் என்றால் அது ஒரே வழிதான் என்று எண்ணி அவர் ஜெபம் பண்ணுகிறார். பாருங்க, ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 26 முதல் 29 வரைக்குள்ள வசனங்களை நான் படிக்கலாம்.
அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அவர் உன் பெயர் என்ன என்று கேட்டார்.
இப்போ ஆண்டவருக்கு பேர் தெரியாதா? பேர் தெரியும். ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று கேட்டாரு. அவர் இருக்கிற இடம் தெரியாதா? தெரியும். அந்த வார்த்தையில் அநேக அதாவது அர்த்த புஷ்டியான விளக்கங்கள் உண்டு. அந்த ஒரு வார்த்தையில் அதாவது நிறைய காரியங்கள் அதில் அடங்கி இருக்கும். அப்படினால் இப்பொழுது உன்னுடைய பெயரை சொல்லு என்று சொன்னார்.
உன் பெயர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
இந்த ஜெபம் வந்து என்ன, ராமுழுதும் பண்ண ஜெபம் என்ன? தேவனோடும் மனிதரோடும், தேவனோடும் தன்னுடைய அண்ணனோடும் போராடி மேற்கொண்டு, இது ஜெபத்தினுடைய போர், அந்த வல்லமை என்று நாம் காணுகின்றோம். ஆனால் அதில் ஒன்று என்ன என்றால், இந்த ஜெபத்தில் ஆண்டவர் காரியம் சொல்லுகிற காரியம் என்றால் மறைந்து போன குற்றத்தையும் காட்டுவார். அந்த காரியத்தையும் சரி பண்ணணும், அதை ஒத்துக்கொள்ளணும், அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. அதை மறைத்தால் சோதனை நிச்சயமாக மேற்கொண்டு விடும். அதற்கு எந்த ஜெபம் பண்ணினாலும் அதை மேற்கொள்ள முடியாது என்பதை நாம் அறிய வேண்டும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படினால் ஆண்டவராகிய தேவன் அதாவது யாக்கோபிடத்தில் கேட்டார், பேர் சொல்லப்பா என்று சொன்னார். பேரை அவர் ஒத்துக்கொண்ட போது நீ என்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டபடியினால் உன்னுடைய பேர் இனிமேல் யாக்கோபு அல்ல, உன்னுடைய பெயர் இஸ்ரவேல் என்னப்படுவாய், தேவ பிரபு என்று அழைக்கப்படுவாய். நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி ராமுழுதும் பண்ணிய ஜெபத்தில் வெற்றி பெற்றாய் என்று சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். சோதனை வந்தது, சோதனை வந்தது, அதற்குட்படவில்லை, அந்த சோதனை மேற்கொள்ளவில்லை. காலையில் ஆச்சுது, அதாவது இவர் தன்னுடைய எல்லா பரிவாரத்தோடும் அண்ணனை சந்திக்க போகின்றார். அண்ணன் அங்கிருந்து பெரிய கூட்டத்தோடு வருகின்றார். வந்தவர் என்ன செய்தார்? ஓடி வந்து தம்பியை கட்டிப்பிடித்தார், இவரும் கட்டிப்பிடித்தார். கட்டிப்பிடித்து ஓ என்று அழுதார்கள். அந்த அன்பு பொங்கி வழிந்தது. எதனால? அந்த ஜெபம், இரவு முழுவதும் பண்ணிய ஜெபத்தினால அந்த சோதனை உட்படவில்லை, அந்த சோதனை மாறிவிட்டது என்று நாம் காணுகிறோம். அன்பானவர்களே, கவனியுங்கள், சோதனையா? சோதனைக்கு ஒரே மருந்து ஜெபமே. ஜெபம் மட்டுமல்ல, ஜெபத்திலே இருக்கும் போது நம்முடைய மறைந்திருக்கிற காணப்படுகிற குறைகளை ஆண்டவர் சொல்லும் போது ஒத்துக்கொள்ளணும். அதை ஒத்துக்கொண்டு நம்மை தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் சொல்லும் போது ஆண்டவர் நமக்கு இறங்குவார். இறங்குகிறது மாத்திரமல்ல, அதில் ஒரு மேற்கொள்ளுதல், சோதனை மேற்கொள்ளுதல் அதில் உண்டாகிறது என்று நாம் காணுகின்றோம். உன்னுடைய அண்ணன் அவ்வளவு திட்டத்தோடு இருந்தானே, நீ இந்த ஜெபத்தில் அதை மேற்கொண்டு விட்டாயே என்று. தேவனுக்கு மகிமை. உன்னிடத்தில் இந்த குற்றம் இருந்தபடியினாலே எனக்கும் மனதில் வருத்தம் இருந்தது, அதை மேற்கொண்டு விட்டாயே என்று அவர் சொல்லுகின்றார். அப்படினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கவனியுங்கள், நாம் செய்ய வேண்டிய காரியம் ஜெபிக்கணும். வெறும் ஜெபம் மட்டுமல்ல, இந்த ஜெபத்திலே நம்மையும் நாம் பரிசோதித்து நம்முடைய குறைகளை நாம் சரி பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் அந்த ஜெபம். அந்த ஜெபத்திற்கு வல்லமை. அந்த ஜெபத்தினுடைய முடிவிலே சத்துருவை நாம் மேற்கொள்ள, சோதனை வைத்திருந்த சோதனைக்குள்ளே தேவ பிள்ளைகளை அதாவது கொண்டு போய் கஷ்டப்படுத்த நினைத்திருந்த நினைவுகளை அழிந்து போய்விடும் என்று நாம் காணுகின்றோம். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி. எப்படி சத்துருடைய எண்ணம் என்னென்றால், தேவனுடைய பிள்ளைகள் மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருந்து விடக்கூடாது, ஆசீர்வாதமாக இருந்து விடக்கூடாது, அவர்களை தாழ்த்தணும் என்பதுதான் அவருடைய பெரிய திட்டம் ஆதி முதற்கொண்டே இருக்கிறது என்று நாம் காணுகின்றோம். ஏனென்றால் அவனுக்கு மறுமை பற்றி கொஞ்சம் தெரியும். அவன் பெருமையடைந்து விழுந்து போனானே ஒழிய மற்றபடி கொஞ்சம் தெரியும். அதே இடத்துக்கு மனிதன் போக போகிறான். இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவுடைய தியாகத்தின் மூலமாக அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஒரு மகாபெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு ஸ்தானம் இருக்கிறது என்பதை அவன் அறிந்திருக்கிறபடினால் இவரை எப்படி கெடுக்கணும், இந்த ஸ்தானத்துக்கு போக விடக்கூடாது, தள்ளிவிட வேண்டும் என்றே அவன் தீர்மானிக்கிறான் என்று நாம் இன்னொரு சம்பவத்தை கூட பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே தானியேல் என்று சொல்லப்படுகிற ஒரு பக்தன் இருக்கின்றார். அந்நிய தேசத்து ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை கைதிகளாக பிடித்து கொண்டு வரும்போது இவர்கள் 4 பேர் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ எல்லாம் சேர்ந்து வந்தார். இங்கே அந்த நாட்டுக்கு வந்தார். வந்து இவர்கள் அதாவது தெய்வீக ஞானம் படைத்தவர்களாக தேவ ஆவியை உடையவர்களாக இருந்தபடியினால் இந்த ராஜாவுக்கு உண்டான கலக்கத்தை நீக்க வல்லவர்களாக இருந்தார்கள். ராஜா கண்ட தரிசனம், ராஜா கண்ட சொப்பனம், இதற்கெல்லாம் இவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். இதை ராஜா பார்த்து இந்த தானியேலை அந்த தேசத்திலே பெரியவனாக ஆக்கிவிட்டார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பெரியவனாக்கிவிட்டார். அந்த தேசத்தில் அதாவது எவ்வளவு ஜனங்கள் மத்தியிலே 120 பேரை தனியாக தெரிந்து கொண்டு அவர்களை அந்த தேசத்தை பராமரிக்க வைக்க, அவர்களை கவனிக்க வைத்திருந்தது. இந்த 120 பேரையும் கவனிக்க தனியாக ஒரு 3 பேரை அவர் நியமித்தார். அந்த 3 பேரில் தானியேல் ஒரு ஆள் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை. இது மற்றவர்களுக்கெல்லாம் அந்நிய தேசத்திலிருந்து வந்து இவனுக்கு இவ்வளவு பெரிய உயர்வா, இந்த ராஜாவினுடைய கண்ணில் இப்படி தயவு கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, ராஜாவினுடைய எண்ணம் என்னென்றால் தேவாவியை பெற்ற இந்த தானியேல் விதமாக இருக்கிறபடினால் இந்த 3 பேரிலேயும் ஒரு தலைவனாக அவரை நியமிக்கணும் என்று எண்ணினான் என்று எழுதியிருக்கிறது. அப்படி எண்ணுகிற எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்தபடியினால் இவனை எப்படியும் தாழ்த்திவிட வேண்டும் என்று, இவர்களை எப்படியும் சோதனை இவனுக்கு கொண்டு வந்து இவனை அழித்து விட வேண்டும் என்ற திட்டத்தோடு இவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு நாள் ராஜாவினிடத்தில் போனார்கள். ராஜாவினிடத்தில் போய், ராஜாவே, எங்களுக்கு ஒரு யோசனை என்ன என்றால், ஒரு மாதம் அளவும் ராஜாவை தவிர ஒரு மனிதனையோ வேறு தெய்வங்களையோ யாரும் வழிபடக்கூடாது, வழிபட்டால் அவர்கள் சிங்க கபில போடப்பட வேண்டும் என்ற வார்த்தையை கொண்டு சென்றார்கள். இது தானியேலை கவிழ்க்க என்று ராஜாவுக்கும் தெரியாது. ராஜா தானியேலை காப்பாற்ற உயர்த்ததான் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறான். இவர்கள் இப்படி எண்ணி ராஜாவிடத்தில் கையெழுத்து வாங்கிவிட்டார். தானியேலுக்கும் இந்த கையெழுத்து போடப்பட்டது தெரியும். தெரிந்த போதிலும் அவன் தன்னுடைய ஜெபத்தை விடவில்லை. தன்னுடைய ஜெபத்தை அவன் விடவில்லை. அவன் வீட்டுக்குள்ளே போய் மேல் வீட்டிலே ஏறி பலகணிகள் எல்லாம் திறந்து வைத்து முழங்காலிலே, நீண்ட முழங்காலிலே நின்று அவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிற காரியம் என்ன? அரசு தீர்மானித்து விட்டது. அதாவது இதில் மீறுதல் செய்தால் உடனே சிங்கக்கவி. இதை கேள்விப்பட்ட பிறகும் இந்த தானியேல் தன்னுடைய ஜெபத்தை விடவில்லை.
அதை அவன் பற்றி கொண்டான். அவன் ஜெபம் பண்ணினோட நம்பிக்கை அவ்வளவு பெரிதாக இருந்தது. அந்த ஜெபத்தை பற்றிய அவ்வளவு முக்கியத்துவம் அவன் கொடுத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வாசிப்போம் தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வாக்கியத்தை. வாசிகள் அன்பானவர்களே, சத்தத்தை கேட்கின்றவர்களே, கவனியுங்கள், கவனியுங்கள். காலத்துக்கு தகுந்தவாறு சூழலை மாற்றிவிடக் கூடாது. காலத்துக்கு தகுந்தவாறு தேவனை மறந்துவிடக் கூடாது. அதாவது தாழ்ந்திருக்கும் போது ஒரு எண்ணம், உயர்ந்து வாழ்ந்திருக்கும் போது இன்னொரு எண்ணம் நம்மிலே வந்துவிடக்கூடாது. அதுதான் சோதனைக்கு உட்படுகிற காரியம். அப்படி இல்லாதபடி பார்த்துக்கொள்வோம். இங்கே பாருங்கள், தானியேலை வாசிக்கலாம்.
தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும்
அறிந்த போதிலும்
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
வழக்கப்படி இப்படி ஒரு சோதனை வந்து விட்டதே, வெளி தெரியாமல் மறைந்து வாழ்வோம் என்று அவர் எண்ணவில்லை. அவர் முன்பு செய்தது போல அவர் எல்லாமே, ஏன் முழங்கால கொஞ்ச நாள் நிற்காமல் கீழே இருந்து மறைந்திருந்து அதுவும் செய்யவில்லை. ஏன் சன்னல்லாம் ஏன் திறந்து வைக்க வேண்டும் பலகணிகளை, அப்படி இல்லாமல் இல்லை. கீழ் வீட்டிலிருந்து ஜெபம் பண்ணுவோம் எண்ணவில்லை. அவர் அப்படிப்பட்ட ஒரு ஜெப வீரன், ஒரு தேவ நம்பிக்கையில் வைராக்கியமான மனிதன் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்படி செய்த பிறகு ஒரு மாதம் தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்படியால் இதற்கிடையில இப்ப தானியேல் மீது தான் அவர்களுடைய கண்ணு, அவர் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய ஜெப வேளை எப்போ போயிட்டு அவர்களுக்கு தெரியும். ஆனபடினால அவர்கள் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். ஜெபம் பண்றானா, ஜெபம் பண்றானா, கடவுளை ஆராதிக்கானா, முன்பு போல கோயிலுக்கு போறானா என்றெல்லாம் அவன் கவனிக்கிறார்கள். கவனித்து ராஜாவிடத்திலே கம்ப்ளைண்ட் கொண்டு போனார்கள். ராஜாவே, அவன் முன்பு செய்தது போல இப்போ வழக்கமாய் அந்த கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணத்தான் செய்கிறான். உம்மையும் உம்முடைய கட்டளைகளையும் அவன் மதிக்கலை. ஆனபடினால அதாவது தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் போர்ஸ் பண்ணினார்கள் என்று 6ஆம் அதிகாரம் 13வது வாக்கியத்தை வாசிக்கும் போது நாம் இப்படி காணலாம். வாசிப்போம்.
அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைபிடிக்கப்பட்ட யூதேயா தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்து கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினம் 3 வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள்.
தேவனுக்கு மகிமை, அவன் அதில் ஒன்றிலும் மாறவில்லை. ராஜாவே, நீர் இவ்வளவு பெரிய ஒரு அதிகாரத்தில் இருந்தும் உம்மையும் மதிக்கவில்லை. நீர் கையொப்பமிட்டு முடிவான காரியம், அதாவது தாக்கீது பண்ணியாச்சுது, எல்லாம் முடிந்தது, அறிவிப்பும் கொடுத்தாச்சு. அப்படி இருந்தவன் துணிகரமாக முன்பு வழக்கு செய்த வழக்கத்தின்படியே 3 வேளையும் தவறாமல் ஜெபம் பண்ணுகின்றான். தேவனுக்கு மகிமை. ராஜாவுக்கு அப்பத்தான் திடுக்கிட்டது. ஓஹோ, தானியேலை சோதனைக்குள்ள ஆக்குவதற்காக, அவனை ஸ்தானத்தை விட்டு தள்ளுவதற்காக இப்படி பண்ணியிருக்கிறார்கள் என்பதை அறிந்து வேதனைப்பட்டார். சட்டம் ஏற்றி ஆகிவிட்டது என்று நாம் காணுகிறோம். அப்படி என்றால் என்ன செய்வது? சிங்கக்கபியில் போடுங்கள் என்று சொல்லிவிட்டான். அங்கே சிங்கக்கபியிலே கொண்டு வர போட்டு விட்டார்கள். ராஜா ராமுழுதும் தூங்கவில்லை. எப்பொழுது நேரம் முடியும் என்று காத்திருக்கிறான். அவன் சிங்கக்கவிகள் போன பிறகு காத்திருந்து என்ன பண்ண? அதாவது சிங்கக்கவிகள் போனால் எது தப்பது? பட்டினி நடக்குது, மாம்சம் கிடைத்தா விடுமா விடுமா? அந்த ராஜாவுடைய நம்பிக்கை என்ன என்றால், அவன் ஜெபம் பண்ணின, அவன் இடைவிடாமல் ஆராதித்து அந்த கடவுள் நிச்சயமாக அவனை தப்பு வைத்திருப்பார், அவர் உயிரோடு இருப்பான் என்ற எண்ணத்தில் தானே சிங்கக்கவிக்கு சொன்னான். அங்கே போய் வாசல்ல நின்று துயர சத்தமாக எப்படி கூப்பிட்டான்? சிங்கக்கவியில போன பிறகு எப்படி இருப்பான்? ராஜாவுக்கும் தெரிந்திருந்தது, இவன் ஒரு உத்தமன், இவன் எந்த மிரட்டலையும் எந்த சூழ்நிலையிலையும் அவர் கடவுளை தேடுகிறதில், ஜெபிக்கிறதில், அவரை ஆராதிக்கிறதில், அவருடைய வழிபாடு செய்கிறதில் குறைந்து போகவே மாட்டான் என்று அந்த ராஜா தெரிந்திருந்தான். இப்போ அவன் என்ன பண்ணுகிறான்? ராஜா ராத்திரியெல்லாம் தூங்கல, ராத்திரியெல்லாம் தூங்காம அவன் அப்படியே மனதில் கலக்கத்திலே கிடக்கிறான். எப்ப விழிப்பு உண்டாகும், எப்ப விடியும் என்று சொல்லி காத்திருக்கிறான். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுது இந்த ராஜா நேரம் முடிந்த உடனே அங்கே ஓடுகிறான் சிங்கக்கவியின் வாசலுக்கு. ஓடி துயர சத்தமாக என்ன சொல்லுகிறான் பாருங்கள். 6ஆம் அதிகாரம் 19 முதல் 22 வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்ப்போம்.
காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான்.
வேகமாய் வேகமாய் போகிறான், தீவிரமாய் சென்றான்.
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே,
ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே,
நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க.
என்ற இடத்துல தொடர்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ராஜாவே, நீர் வாழ்க, நான் இங்கேதான் இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். நான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணினேன், நான் இடைவிடாமல் ஆராதித்து என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தார். அல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜீவனுள்ள தேவனுடைய தாசனாகிய தானியேலே, அவர் அறிந்திருந்தார், தானியேல் வழிபடுகிற தேவன் தான் ஜீவனுள்ள தேவன், அவர்தான் உண்மையான தேவன், அவர்தான் ரட்சிக்க வல்லவர் என்பதை அந்த ராஜாவும் அறிந்திருந்தார். அந்த வேறு சொல்ல அதில் சொல்லுகிறார், ஜீவனுள்ள தேவனுடைய தாசனாகி தானியேலே. அப்படி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை காணுகிறவர்களும் நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர்.
அவர் விடுவிக்க வல்லவர் என்பதை காணணும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? கையெழுத்து, ராஜா கையெழுத்து வைத்து விட்டான், என்னுடைய கட்டளையை மீறுகிறவர்களுக்கு சிங்கக்கவி என்று சொல்லிவிட்டான் என்ற போதிலும், அதை அறிந்திருந்த போதிலும் அவன் முன்பு செய்தது போலவே செய்தான். மறைந்து வாழவில்லை, யாருக்கும் தெரியாமல் ஒளித்து ஜெபிக்கவில்லை, ஒளித்து ஆலயத்துக்கு போகவில்லை, அதாவது யாருக்காகவும் அவன் தேவ வழிபாடை விட்டுவிடவில்லை. அவன் அதில் கவனமாக இருந்தான். தேவனுக்கு மகிமை. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை சோதனைகள், சிங்கக்கவி போன்ற எத்தனை வந்தது அல்லவா? அப்பொழுது ஜெபம், தேவனுடைய ஆராதனை, அவருடைய கட்டளைகளை கை கொள்வதன் மூலமாக தப்புவிக்கப்பட்டு உயிரோடு வாழுகிறோம் அல்லவா? மறந்துவிடக்கூடாது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடியினால இந்த தானியேலை போல் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லுகிறது, சோதனைக்கு உட்படாமல் ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கின்றது. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது ராஜா ஒரு சம்பவத்தை சொல்கிறார். அவருக்கு மரணத்துக்கு ஒரு அடி தூரம் தான் இருக்கிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட நிலையில் வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறார். அரசாங்கம் முழுவதும் அவரை ஏற்று விரட்டி கொண்டிருக்கிறது கொலை செய்ய. அப்படிப்பட்ட நேரத்தில் அதாவது என்ன நடந்தது என்று அவர் சொல்லுகிறார். நான் இளைஞனாக இருந்தேன், முதிர் வயதும் ஆயிற்று, வயசாயிற்று. ஆனால் நான் நிறைய காரியங்களை கண்டேன், ஒன்றை காணவில்லை. என்ன காணல? வாசிக்கலாம். தேவனுக்கு மகிமை. சங்கீதம் 37வது சங்கீதம் 25வது வாக்கியம் வாசிப்போம்.
நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
நான் ஒன்றை காணவில்லை. என்னத்தை காணவில்லை? நீதிமான் கைவிடப்பட்டதை காணவில்லை. ஏன்னா நீதிமானுக்கு சோதனை உண்டு, அவனுக்கு உலகம் எதிர்க்கும், அவனை எப்படியாவது சோதனைக்குள்ளாக்கி அவனை தள்ளிவிட வேண்டும், இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எதிராளி இருக்கிறான். ஆனால் நான் ஒன்றை கண்டேன், அதாவது நீதிமானாயிருக்கிறவர்கள், தேவனுடைய நீதி நெறிகளை தவறாமல் கை கொள்கின்றவர்கள், தேவனுடைய சமூகத்தில் எந்த சூழ்நிலையிலும் அவருடைய சமூகத்தை மறந்து விடாதவர்கள், ஒதுங்கி விடாதவர்கள், அது கைவிடப்பட்டது நான் காணவில்லை. அவர்களை கர்த்தர் விட்டுவிடவில்லை. அவர்களுக்கு துன்பங்கள் தொல்லைகள் வரும்போது அங்கே தூதனை அனுப்புகிறார். இங்கே 34ஆம் சங்கீதம் 19வது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது, அங்கே அவர் சொல்லுகிறார், நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். கண்டிப்பா நீதிமானாக வாழ வேண்டும், தேவனுக்காக வாழ வேண்டும். அதாவது தேவனை விட்டுவிடக்கூடாது, ஜெபத்தை விட்டுக்கூடாது, ஆராதனை விட்டுவிடக்கூடாது, கற்பனைகளை நாம் அறிந்த சத்தியத்தை கை கொண்டே நடக்கணும் என்ற வைராக்கியமாக இருக்கிறான் அல்லவா, அவனுக்கு தான் துன்பம் வரும். ஓ, இவர்கள் கடவுளை நம்பி இருந்தார்களே, வரும் துன்பம் வரும். ஆனால் அதனுடைய முடிவை பாருங்கள், வாசிக்கலாம்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
அவனை விடுவிப்பார். அதைத்தான் தேவனுக்கு மகிமை. நீதிமான்களுக்கு துன்பம் வராது என்று சொல்லவில்லை. வெயிலடித்தால் அவனுக்கு வெயில் தான், மழை பெய்தால் அவனுக்கு மழை தான், உலகத்தில் பஞ்சம் ஏற்பட்டால் அவனையும் சேர்த்து தான் அது பிடிக்கும். ஆனால் அவனை போஷிப்பார். எலியாவை போஷித்த தேவன் இன்றும் இருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டு காலமாக, அதாவது தூதர்களுக்குரிய ஆகாரத்தை இங்கே ஒன்று இல்லாமல் போனால் அங்கே மேலே பண்டகசாலையில் தூதர்களுக்குரிய ஆகாரம் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. ஆனால் அப்படின்னால அவர்களை போஷிப்பார். தேவனுக்கு மகிமை. வரும் துன்பம் வரும். உலகத்தில் வாழுகின்ற வரைக்கும் நீதிமான்களுக்கு துன்பம் உண்டு, அது அநேக துன்பங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார், ரட்சிப்பார். அப்படித்தான் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அன்பானவர்களே, நன்றாக கேளுங்கள், இவைகளை நாமும் கவனிப்போம். உலகத்தில் இருக்கிறது வரைக்கும், அதாவது கட்சிக்கிற சங்கத்தை போல இவனை விளங்கலாமோ கெடுக்கலாம் என்று வலவீசு சுற்றி அலைகிற பிசாசுடைய கிரியைகள் உண்டு. அந்த சோதனைக்கு உட்படாமல் இருக்க நாம் தெய்வீக காரியங்களில் சரியா இருக்கணும், ஜெபம் பண்ணணும், தேவனை இடைவிடாமல் ஆராதிக்கணும். கோயிலில் போகும்போது மட்டுமல்ல, நம்ம கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் நம்ம வேலை ஜோலி செய்யும் போது கூட உள்ளுக்குள்ளே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டே இருக்க வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் எல்லா விதமான தீமை நின்று விடுவிப்பார். விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு ராஜா சொல்கிறார். விடுவித்தாரா? அவரை நம்பியிருந்தாயே விடுவித்தாரா? ஆம் ராஜாவே, நீர் என்றும் வாழ்க என்று அவர் சொல்கின்றார். சத்தத்தை கேட்கின்ற நண்பர்களே, நான் பேருக்காக கடமைக்காக அல்லது ஏதோ பண்டிகை கிறிஸ்தவர்களைப் போல, ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களைப் போல அப்படி இல்லாதபடி இடைவிடாமல் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிப்போம். அப்படி சோதனைக்காரன் கொண்டு வருகிற அந்நிய காற்றுகள் நம்மை தொடாது, நம்முடைய இருதயத்துக்குள்ளே அது பிரவேசிக்காது. கர்த்தருடைய சத்தியம் சொல்லிட்டு தேவனால் பிறந்தவரை பொல்லாங்கன் தொடான். ஏனென்றால் அவர்களை காக்க ரட்சிப்பை சுதந்திரிக்கிறவர்கள் நிமித்தம் பணிவிடை செய்வதற்கு ஏராளமான தூதர்கள் பரலோகத்தில் வைத்திருக்கிறார். அவர்களை அனுப்பி அவர்கள் ரட்சிப்பில் பூரணப்பட, இந்த ரட்சிப்பில் வளர, உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகத்தை விட்டு வேறுபட்டு ஜீவிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கர்த்தர் தூதர்களை வைத்திருக்கின்றார். அந்த நிலையில் தம்முடைய பக்தர்களை நடத்தினார், இன்னும் நடத்துகிறார், நடத்துவார். நாம் அந்த நிலையில் வளர வேண்டும் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளை கவனித்து சோதனைக்கு உட்படாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே ஜெப ஜீவியம், இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆராதனை, ஜெபத்திலே தேவன் நமக்கு ஆசீர்வாத தடையாக இருக்கிற குறைகளை உணர்த்து சரி பண்ணி கொண்டு காத்திருப்போம், தொடர்வோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே ஸ்தோத்திரையா. அன்பின் ஆண்டவரே, சோதனை வார்த்தைகளை தியானிக்க செய்தீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரமையா. சோதனை இருந்த உலகத்தில், சோதனைக்காரன் சுற்றி திரிகிற இந்த உலகத்தில் ஆண்டவரே ஸ்துதிக்கிறேன். சொன்னீர், அதோ உலகத்தின் அதிபதி என்று அவனை சொன்னீர், அவன் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்படி போல உடைய பிள்ளைகளை தேடி உடைய பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கவிழ்த்து போட, அவருடைய எதிர்காலங்களை மகிமையின் காலத்தை இல்லாமல் ஆக்க சுற்றி அலைகிறான். கர்த்தாவே, உம்முடைய உதவி எங்களுக்கு தேவை. நீர் இதுவரையில் எங்களை நடத்தி இந்த சத்தத்தை கேட்கின்ற ஒவ்வொருவரும் இவைகளை உட்கொள்ளட்டும், உட்கொண்டு இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளட்டும். தேவனை தானியேலை போல அதனை இடைவிடாமல் ஆராதிக்கிறது. சோதனைகள் வந்த போதிலும், ராஜா கையெழுத்து வைத்த போதிலும், அவன் முன்பு செய்தது போல ஒன்றையும் குறையாமல் செய்தது, சிங்கங்களை என்னை சேதப்படுத்தலை என்று சொன்னார். ஏனென்றால் ராஜாவே, உமக்கு நான் நீதிகேடு செய்யவில்லை, தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாக இருந்தேன். ஆனபடியினால் கர்த்தர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். அப்படி போல தேவ பிள்ளைகள் வாழட்டும், நன்மையை பெற்றுக் கொள்ளட்டும், ஜெபம் பண்ணட்டும், ஆசீர்வதிக்கிறவையார். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆம் ஆம்.